வணக்கம். ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் தேசிய பேரிடர் மேலாண்மை குழு ஆய்வு நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் தேசிய பேரிடர் மேலாண்மை குழுவினர் ஆய்வு செய்தனர். ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் உள்ள படுக்கை வசதிகள், தினசரி நோயாளிகள், புற நோயாளிகள் வருகை பதிவேடு, உள் நோயாளிகள் இருப்பு, அவர்களுக்கு தேவையான படுக்கை வசதி மற்றும் மருத்துவமனைக்கு தேவைப்படும் காலி பணியிடங்களுக்காக உள்ள மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் அலுவலர்கள் உள்ளிட்டவற்றை பற்றியும் கேட்டறிந்தனர். மேலும் மருத்துவமனையில் மருந்து பிரிவில் போதிய மருந்துகள் இருப்பில், தேவைப்படும் மருந்துகள் ஆகியவற்றை கேட்டறிந்தனர். தேசிய பேரிடர் மேலாண்மை குழு அணித்தலைவர் வீரகுமார் தலைமையில் தாசில்தார் கலியூர் ரகுமான் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் போது மருத்துவமனை தலைமை மருத்துவர் செந்தில்குமார் மற்றும் மருத்துவர் ராஜாவன்னியன், தலைமை செவிலியர் தமிழ்ச்செல்வி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.